கோவை mettupalayam அருகே கழிவுநீர் கலந்த குடிநீர் மக்களுக்கு விநியோகிக்கப்படுவதாக எழுந்த புகார் தொடர்பாக Tamil Janam தொலைக்காட்சியில் செய்தி வெளியானது. இதன் எதிரொலியாக பவானி ஆறு மற்றும் தடுப்பணைகளில் அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், முழு விவரங்களை வழங்கலாம்.
கோவை மாவட்டம் mettupalayam தாலுகாவுக்குட்பட்ட அனைத்து பகுதிகளுக்குமே பொதுமக்களுக்கு குடித்த நீரானது mettupalayam பவானி ஆற்றிலிருந்து எடுத்து சுத்திகரிப்பு செய்து அதன் பின்பு அனைத்து பகுதிகளுக்கும் தண்ணீரானது விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் காரமடை கிழக்கு ஒன்றிய பகுதியில் உள்ள ஆறு ஊராட்சிகளுக்கு மேல் இந்த தண்ணீரைத்தான் பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது வறட்சி தொடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தண்ணீரின் வரத்து மிகவும் குறைந்து காணப்படுகிறது. இதனிடையே சமயபுரம் மற்றும் வெள்ளி வெள்ளிப்பாளையம் ஆகிய இரண்டு இடங்களில் தல கதவணைகளில் நீர்மின் திட்டத்துக்காக தண்ணீரானது தடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அண்மையில் திருப்பூருக்கு ஒரு புதிய குடிநீர் திட்டம் மற்றும் பில்லூர் குடிநீர் மூன்றாவது குடிநீர் திட்டம் என இரண்டு புதிய குடிநீர் திட்டங்களும் கடந்த ஆண்டு செயல்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த mettupalayamத்துக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பதினாறு குடிநீர் திட்டங்களுக்கு தண்ணீரானது மிகவும் குறைந்து ஒரு வறட்சியான சூழ்நிலையானது தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் mettupalayamத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய நகராட்சி ஒட்டுமொத்த கழிவுகளும் பவானி ஆற்றில் நேரடியாக கலந்து வருவதால் இந்த mettupalayamத்தின் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் திட்டங்கள் முழுவதும் தற்போது கழிவுநீர் தண்ணீர் கலந்து வருவதால் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. குறிப்பிட்டு நான் மேலே சொன்னது போல ஜடையம்பாளையம், பல்லேபாளையம், இரும்பறை, மூடுதுறை உள்ளிட்ட ஆறு ஊராட்சிகளுக்கு வழங்கப்படக்கூடிய தண்ணீரானது கடந்த மூன்று தினங்களாக மஞ்சள் நிறமாக மாறி பொதுமக்கள் அதனை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையானது ஏற்பட்டு வருகிறது. இது குறித்து கடந்த இரண்டு தினங்களாக நமது Tamil Janam தொலைக்காட்சி வாயிலாக தொடர்ந்து செய்தியானது வெளியிடப்பட்டு வருகிறது. பொதுமக்களின் பேட்டிகளுடன் தொடர்ச்சியாக செய்தி வெளியிட்டதன் காரணமாக mettupalayam சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக சட்டமன்ற ஏ கே செல்வராஜ் இது குறித்து மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோரிடம் பேசியதை தொடர்ந்து தற்பொழுது கோவை கூடுதல் ஆட்சியர் சங்கீத் பல்வான் மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள், mettupalayam சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் உள்ளிட்டோர் பவானி ஆற்று பகுதியில் தற்பொழுது பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்து வருகின்றனர். ஜடையம்பாளையத்துக்கு தண்ணீர் எடுக்கக்கூடிய பகுதி மற்றும் ஆறு ஊராட்சிகளுக்கு தண்ணீர் எடுக்கக்கூடிய கூத்தாமண்டி பிரிவு மற்றும் கதவணைகள் அமைந்துள்ள சமயபுரம் மற்றும் திருப்பூர் குடிநீர் திட்ட பகுதி போன்ற பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த ஆய்வில் தண்ணீரானது நிறம் மாறி இருப்பது அதிகாரிகள் நேரடியாக கண்கூடாக கண்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் உடனடியாக தற்பொழுதைக்கு விரைந்து செயல்படக்கூடிய திட்டமாக இரண்டு கதவணைகளும் நீர்மின் திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என இந்த ஆய்வின் போது mettupalayam சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் கோரிக்கை வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் நிரந்தர தீர்வுக்காக திருப்பூர் குடிநீர் திட்டத்திலிருந்து மேலே குறிப்பிட்டுள்ள அந்த ஆறு ஊராட்சிகளுக்கு தண்ணீரை பிரித்து கொடுக்க வேண்டும் எனவும் அவர் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வருகிறார். இது குறித்து தற்பொழுது அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஆய்வு செய்து அதன் பின்னர் அது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.